இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி பன்னெண்டு மே திங்கட்கிழமை. இன்று சதுர்த்தி, பரணி நட்சத்திரம். இன்று கார்த்திகை விரதம். இன்று சர்வ அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் கஷ்டம், மிதுனம் ஜெயம், கடகம் நலம், சிம்மம் துணிவு, கன்னி சோதனை, துலாம் அமைதி, விருச்சிகம் கவலை, தனுசு பாராட்டு, மகரம் லாபம், கும்பம் மறதி, மீனம் சந்தோஷம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.